இப்படியே உட்காந்துட்டு வருவாங்க. உட்காரு பாப்பா நல்லா, பாப்பா நல்லா உட்காரு.
பாதி நின்றுக்கிட்டு சாஞ்சிக்கிறது அப்படியே.
ஆமா, உட்காரதே இல்லை.
ம்.
இப்பதான் உட்காந்தா கீழே உட்காந்து, இங்க போய் உட்காந்து கீழே விழுந்துருவா பாப்பா.
ம்.
மடியில உட்காரு, அம்மா மடியில. இப்படி உட்காந்துக்க.
எந்திரிச்சுக்கோ.
அப்பா நைட் டிராவல் நல்லா இருக்கியா பாப்பா? குட்டி டிராவல் ஏ பாப்பு? குட்டி டிராவல் வந்து நீங்க தானே டீ குடிச்சீங்க, எனக்கு என்ன வாங்கி தந்தீங்க? ஏ பாப் கிளி? நீ டீ குடிக்க மாட்ட, நீ வந்தா கார்லயே உட்காந்துக்கிறேன்னு சொல்லுவ. ஏன் அம்முக்குட்டி? ம்
நான் வரமாட்டேன்னு சொன்னவங்க.
ம் தான் வருவா உள்ள. ஏன் அம்முக்குட்டி? அங்கே போய் உட்காரு பாப்பா கொஞ்ச நேரம். அப்பா வெளியே போயிருக்காங்க பாரு. வெளியே போயிட்டாராமா. பாப்பா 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 பாப்பா. சரி வந்துட்டு அம்மு பொம்முக்குட்டி சீக்கிரம் கதவை திறங்கம்மா, போயிட்டு வந்தாச்சு ஒரு வழியா. நட போடு, போ போ, உள்ள போகலையா? இங்கே உட்காந்துட்ட. ம், கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு வரியா? சரி.
என்ன ஷர்ட் கட்டெல்லாம் அப்படியே படுத்துட்டேன்.
ம், ட்ரெஸ் மாத்திரம் இல்லையா? ட்ரெஸ் போட்டே இருக்கியா? இருங்க, வெளியே யாரோ என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கானுங்க. கொஞ்ச நேரம் இருங்க. போயிட்டு வந்த களைப்பாமா ரெஸ்ட் எடுக்கிறான்.